எலுமிச்சம்பழத்தை மேலே தூக்கி போட்டு பிடிக்கிறதுக்குள்ளே மகாபாரத ராமாயணத்தையும் சொல்லு அப்படின்னுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? கூத்தாடுறவங்க சொல்லுவாங்க, எலுமிச்சம்பழத்தை மேலே போட்டுருவாங்க, பிடிக்கிறதுக்குள்ளே மகாபாரதத்தை சொல்லிடுவாங்க. ரெண்டே வார்த்தையில் சொல்ல முடியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? மண்ணு காசை பொண்ணு காசை ஏதான்னுவானுங்க. இவ்வளோ தான் தூக்கி போட்டு மண்ணு காசை பொண்ணு காசைன்னுவானுங்க. மண்ணு காசுன்னா மகாபாரதம், பொண்ணு காசுன்னா ராமாயணம். இவ்வளோ தான் கதை. ரெண்டே வார்த்தையில் சொல்லிட்டான். நம்ம வந்து இப்போது வந்து கூத்தாடுறவங்களாம் பார்த்து ஏன்டா இப்படிலாம் சொன்னீங்க கேட்க முடியும்? அவன் தான் அட்ரஸ்லாம் போயிட்டாரே. புரியுதா? மண்ணுக்கு ஆசைப்பட்டா பொண்ணுக்கு ஆசைப்பட்டா ஏன் எங்கள் பொண்ணு கணக்குலேயே வச்சுக்கல, 5 பேர் ஷேர் பண்ணிக்கோ, 5% ஓகே வச்சுக்கோ, எவனுக்கானா பெற்று போடு. ஆமாம், இங்கே இந்த சூரியனுக்கு ஒன்று பெற்று தண்ணில் அமுச்சு விடு. பொண்ணு பிரச்சனை கிடையாது, லேண்டு தான் பிரச்சனை. இங்கே அங்கே லேண்டு பிரச்சனை கிடையாது. அங்கே என்ன தான் பிரச்சனை? பொண்ணு தான். நானும் எந்த பொம்பளையும் உன் பொண்ணை விட்டு யார்கிட்டையும் போக மாட்டேன், நீ யாருக்கிட்டையும் போகக்கூடாது, ஆனால் நான் உன்னை சந்தேகப்படுவேன் அப்படின்னா அது என்ன? அது நமக்குள்ளே 1000 குடுக்கல் வாங்கல் இருக்கலாம். என் பொண்டாட்டி விட்டு சீட்டாட்டு வந்து விட்றேன், நீ துணியை அவுத்து போட்டு பாரு, பிரச்சனை அதில் வேணாம், நீ ஆள்றதா நான் ஆள்றதா, இதுதான் பிரச்சனை. பொம்பளை மேட்ராயா அப்படின்னா என்ன இது? அப்புறம் கூத்தார் என்ன புரிஞ்சு வச்சுனாரு? அந்த அவ்வளோ பெரிய கதை அவ்வளோ வேஷம் தான் இது பண்ண நினைக்கிறீங்க. நம்மள என்ன ஆகிட்டாரு? எலுமிச்சம் பார்த்து போட்டு பூசிட்டானு இல்லைடா நம்ம கதையை. ரெண்டுமே ஒன்றும் இல்லை, ரெண்டுமே போட்டு சொல்லிருவான். மண்ணாசை பொண்ணாசை இதான் என் மகாபாரத ராமாயணம்.